மக்களவை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முன்னிட்டு பல்வேறு மாநிலங்களின் தேர்தல் கள நிலவரம் குறித்து பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கும் பிரதான அரசியல் கட்சிகள் எவை, கடந்த கால தேர்தல்களில் அக்கட்சிகளுக்கு கிடைத்த வாக்கு சதவீதம் எத்தனை, அந்த கட்சிகளுக்கு கிடைத்த தேர்தல் வெற்றிகள் தோல்விகள், தற்போதைய கள சூழல் யாருக்கு சாதகமாக பாதகமாக இருக்கிறது என பல்வேறு அம்சங்களை புள்ளி விவரங்களோடு இந்த பகுதியில் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் தலைநகர் டெல்லியின் தேர்தல் கள நிலவரம் குறித்து தற்போது பார்ப்போம். பரப்பளவில் நாட்டின் மிகப்பெரிய நகராகவும் தனி யூனியன் பிரதேசமாகவும் விளங்கக்கூடியது தலைநகர் டெல்லி. ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூன்று சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த மாநகர் பதினொன்று மாவட்டங்கள், ஏழு மக்களவை தொகுதிகள், எழுபது சட்டப்பேரவை தொகுதிகளை கொண்டது. இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்த மாநகரில் ஒரு கோடி அறுபத்தி எட்டு லட்சம் மக்கள் வசிக்கிறார்கள். டெல்லியில் வசிப்பவர்களில் தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஐம்பது சதவீதம் பேர் நகர்ப்புறங்களிலும் ரெண்டு புள்ளி ஐம்பது சதவீதம் பேர் கிராமப்புறங்களிலும் வசிக்கிறார்கள். பாலின விகிதத்தை எடுத்துக்கொண்டால் ஆயிரம் ஆண்களுக்கு எட்நூத்தி அறுபத்தி எட்டு பெண்கள் இருக்கிறார்கள். டெல்லியின் எழுத்தறிவு எண்பத்தி ஆறு புள்ளி இருபது சதவீதம், ஆண்களின் எழுத்தறிவு தொண்ணூறு புள்ளி தொண்ணூறு சதவீதம் ஆகும், பெண்களின் எழுத்தறிவு எண்பது புள்ளி எண்பது சதவீதமாகவும் உள்ளது. டெல்லியில் எண்பது சதவீதம் மக்கள் இந்தி பேசக்கூடியவர்கள். பஞ்சாபி, பெங்காலி, உருது பேசுபவர்களும் குறிப்பிடத்தக்க அளவில் இருக்கிறார்கள். டெல்லியின் அலுவல் மொழி ஹிந்தி மற்றும் ஆங்கிலம். டெல்லியில் இந்துக்கள் எண்பத்தி ரெண்டு சதவீதம் உள்ளனர். இஸ்லாமியர்கள் பதினொன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு சதவீதம், சீக்கியர்கள் நான்கு புள்ளி ஒன்று சதவீதம், சமணர்கள் ஒன்று புள்ளி பனிரெண்டு சதவீதம், கிறிஸ்தவர்கள் ஜீரோ புள்ளி தொண்ணூத்தி நான்கு சதவீதம், பௌத்தர்கள் ஜீரோ புள்ளி பதினேழு சதவீதம் இருக்கிறார்கள். நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன் டெல்லி பல்வேறு நகராட்சிகளாக இருந்தது. அவற்றின் நிர்வாக தலைமை ஆணையர் கவனித்துக் கொண்டிருந்தார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மார்ச் மாதம் டெல்லி ஒருங்கிணைக்கப்பட்டு சட்டப்பேரவை உருவாக்கப்பட்டது. நாற்பத்தி எட்டு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் இருந்தார்கள். டெல்லியின் முதல் முதல்வராக ராம் பிரகாஷ் பதவி வகித்தார். அவரை அடுத்து குர்முக் நிஹால் சிங் அப்பொறுப்புக்கு வந்தார். எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி டெல்லி சட்டப்பேரவையும் அமைச்சரவையும் கலைக்கப்பட்டது. மெட்ரோபாலிட்டன் கவுன்சில் தான் டெல்லியை நிர்வகித்து வந்தது. இதற்கு ஏற்பட்ட எதிர்ப்பை அடுத்து தேசிய தலைநகர் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்டது. இந்த சட்டம் மீண்டும் சட்டசபை மற்றும் அமைச்சரவையை உருவாக்க வழிவகுத்தது. இதையடுத்து முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் நடத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று டிசம்பர் இரண்டாம் தேதி டெல்லியின் முதல்வராக பாஜகவை சேர்ந்த மதன்லால் குரானா பதவியேற்றார். பாஜக காங்கிரஸ் என மாறி மாறி ஆட்சிக்கு வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் முறையாக ஆம் ஆத்மி கட்சியை கைப்பற்றியது. சாஹிப் சிங் வர்மா, சுஷ்மா ஸ்வராஜ், ஷீலா தீட்சித் ஆகியோர் முதல்வர்களாக இருந்திருக்கிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியின் முதல்வராக இருக்கிறார். டெல்லியில் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் இருந்தாலும் ஆம் ஆத்மி, பாஜக, காங்கிரஸ் ஆகிய மூன்று கட்சிகளே மக்கள் செல்வாக்கை கொண்டிருக்கின்றன. மக்களவை தேர்தல் களம் குறித்து பார்ப்பதற்கு முன்பாக கடந்த சில தேர்தல் முடிவுகள் குறித்து தற்போது பார்ப்போம். இரண்டாயிரத்தி பதினான்கு மக்களவை தேர்தல் முடிவுகள். இந்த தேர்தலின் போது பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி ஆகியவை தனித்தனியாக போட்டியிட்டன. இதில் மொத்தமுள்ள ஏழு தொகுதிகளையும் பாஜக கைப்பற்றியது. அக்கட்சி நாற்பத்தி ஆறு புள்ளி அறுபத்தி மூன்று சதவீத வாக்குகளுடன் இந்த வெற்றியை வசப்படுத்தியது. ஆம் ஆத்மி கட்சி முப்பத்தி மூன்று புள்ளி எட்டு சதவீத வாக்குகளையும் காங்கிரஸ் கட்சி பதினைந்து புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளையும் பெற்றன. இரண்டாயிரத்தி பதினைந்து சட்டப்பேரவை தேர்தல். இந்த தேர்தலின் போதும் பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி ஆகியவை தனித்து போட்டியிட்டன.
மொத்தமுள்ள எழுபது தொகுதிகளிலும் போட்டியிட்ட ஆம் ஆத்மி கட்சி ஐம்பத்தி நான்கு புள்ளி முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகளுடன் அறுபத்தி ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அறுபத்தி ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட்ட பாஜக முப்பத்தி இரண்டு புள்ளி பத்தொன்பது சதவீத வாக்குகளுடன் மூன்று தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது. எழுபது தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி ஒன்பது புள்ளி அறுபத்தைந்து சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தல் முடிவுகள். இந்த தேர்தலின் போதும் பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி ஆகியவை தனித்து போட்டியிட்டன. இதில் ஐம்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்ற பாஜக மொத்தமுள்ள ஏழு தொகுதிகளையும் வெற்றி பெற்றது. ஆம் ஆத்மி கட்சி பதினெட்டு புள்ளி இருபது சதவீத வாக்குகளையும் காங்கிரஸ் கட்சி இருபத்தி இரண்டு புள்ளி அறுபத்தி மூன்று சதவீத வாக்குகளையும் பெற்றன. இரண்டாயிரத்தி இருபது சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள். இந்த தேர்தலின் போதும் பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி ஆகியவை தனித்து போட்டியிட்டன. இந்த தேர்தலில் ஆம் ஆத்மி ஐம்பத்தி மூன்று புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீத வாக்குகளுடன் மொத்தமுள்ள எழுபது தொகுதிகளில் அறுபத்தி இரண்டில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது. அறுபத்தி ஏழு தொகுதிகளில் போட்டியிட்ட பாஜக முப்பத்தி எட்டு புள்ளி ஐம்பத்தி ஒன்று சதவீத வாக்குகளுடன் எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அறுபத்தி ஆறு தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி நான்கு புள்ளி இருபத்தி ஆறு சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றது. இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது மக்களவை தேர்தலில் பாஜகவுக்கும் சட்டப்பேரவை தேர்தலில் ஆம் ஆத்மிக்கும் மக்கள் அதிக ஆதரவை அளித்திருப்பது தெரிகிறது. நடப்பு நாடாளுமன்ற தேர்தல் மொத்தமுள்ள ஏழு தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக மே இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் களம். இந்த தேர்தலில் பாஜக தனித்து போட்டியிடுகிறது. ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் இந்தியா அணி சார்பில் கூட்டணியாக போட்டியிடுகின்றன. இதில் ஆம் ஆத்மி கட்சி நான்கு தொகுதிகளிலும் காங்கிரஸ் மூன்று தொகுதிகளிலும் போட்டியிடுகிறது. டெல்லி மாநில மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் முதல்வருமான கெஜ்ரிவால் கடந்த மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். டெல்லி துணை முதல்வராக இருந்த மணிஷ் சிசோடியா, சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த சத்யேந்திர யாதவ் ஆகியோரும் இதே வழக்கில் சிறையில் உள்ளனர். ஆம் ஆத்மி கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர் சஞ்சய் சிங்கும் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு ஆறு மாத சிறைவாசத்துக்கு பிறகு தற்போது பிணையில் வெளியே வந்துள்ளார். இந்த வழக்கு ஆம் ஆத்மி கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. டெல்லி மற்றும் பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் எதிரெதிர் துருவங்களாக இருந்து வந்த நிலையில் தற்போது அவை கூட்டணி அமைத்திருப்பதால் அதிருப்தி அடைந்த டெல்லி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அரவிந்த் சிங் லவ்லி கடந்த மாதம் தனது பதவியை ராஜினாமா செய்தார். அதோடு அவர் பாஜகவில் ஐக்கியமாகியுள்ளார். இது காங்கிரஸ் கட்சிக்கு முக்கிய பின்னடைவாக இருக்கும் என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் காங்கிரஸ் ஆம் ஆத்மி இடையே ஒருங்கிணைப்பு குழு உருவாக்கப்பட்டு தேர்தல் பிரச்சாரம் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலின் மனைவி சுனிதா தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். கடந்த இரு தேர்தல்களில் வாக்குகள் பிரிந்தது போல் இம்முறை பிரியாது என்பதால் தங்கள் அணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகரித்திருப்பதாக இந்தியா கூட்டணி தலைவர்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். டெல்லி பாஜக தலைவர் மனோஜ் திவாரி உள்பட பாஜக தலைவர்கள் பலரும் தேர்தல் பிரச்சாரத்தில் தீவிர கவனம் செலுத்தி வருகிறார்கள்.